அல்லாஹ் குர்ஆனில் சூரா ஆல இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தினர் என்ற அத்தியாயம், மூன்றாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தின் நூத்தி எண்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறான். வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி ஹுவ கைருல் லஹும். நீங்கள் யாரும் உங்களுடைய பொருளாதாரத்தை பொத்தி பொத்தி பாதுகாத்து சேமித்து வைத்து ஒரு ஏழு தலைமுறைக்கு நான் சேர்த்து வைக்க வேண்டும் என்று கருமித்தனம் காட்டுவது நல்லது என்று நினைத்து விடாதீர்கள். என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய என்னுடைய என்னுடையது என்று நீங்கள் சேர்த்து வைத்து கருமித்தனம் காட்டி கொண்டு அதை சேர்த்து வைப்பது நல்லது என்று சிறந்தது என்று நினைத்து விடாதீர்கள். பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது உங்களுக்கு கெடுதி என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறார். ஒரு வாய்ப்பு வருகிற போது, சந்தர்ப்பம் வருகிற போது, தேவை ஏற்படுகிற போது, எங்களுடைய பொருளாதாரத்தினால், எங்களுடைய உடல் வலிமையினால், எங்களுடைய சிரமத்தினால் என்னென்ன தேவை இருக்கிறதோ அத்தனை பலத்தையும் உபயோகித்து அந்த பாதுகாக்குகிற அந்த பணிகளை செய்கிற நல்ல உள்ளங்களாக அவர்களுடைய தகுதிக்கு தக்கவாறு வாலிபர் செய்கிற எல்லா பணிகளையும் வயோதிபர் செய்ய முடியாது. வயோதிபரிடத்தில் இருக்கிற அந்த அனுபவங்களை வைத்து அந்த வாலிபர்களை வழிநடத்துகிற அந்த பணி அவர்கள் செய்யலாம். எனவே தனக்கு அல்லாஹ் என்ன சக்தியை தந்திருக்கிறானோ அந்த நிலையை நாங்கள் கவனித்து அந்த பணிகளில் ஒவ்வொருத்தரும் ஈடுபட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் எதை கருமித்தனம் காட்டி சேமித்து பொத்தி பொத்தி வைக்கிறீர்களோ அது நாளை மறுமையில் உங்களுடைய கழுத்துகளை நெருக்குகிற ஒரு தண்டனைக்குரியதாக அது ஆகிவிடும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அருமையான சகோதரர்களை, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இஸ்லாம் எங்கேயெல்லாம் கை விரிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறதோ அங்கேயெல்லாம் கையை பொத்தி விடுகிறோம். இஸ்லாம் எங்கேயெல்லாம் கையை நீ விரிக்க கூடாது, உன்னுடைய பணத்திமுறை காட்டக்கூடாது, மிக எளிமையாக இவ்வளவுதான் செலவழிக்க வேண்டும் என்று இப்படியெல்லாம் வழிகாட்டி இருக்கிறதோ அங்கேயெல்லாம் எங்களுடைய கைகளை விரித்து விடுவதை பார்க்கிறோம். திருமணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த திருமணத்தில் என்ன செலவு இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். திருமணத்தை முடிக்கிற ஒரு கணவன், அந்த ஆண்மகன் இருக்கிறானே மாப்பிள்ளை, அவருக்கு ரெண்டே ரெண்டு செலவை இஸ்லாம் வைத்திருக்கிறது. வலிமா என்கிற ஒரு செலவு இருக்கிறது, மகர் என்கிற இன்னொரு செலவு இருக்கிறது. திருமணம் என்று வந்து விட்டாலே அதில் ஒரு அந்த கணவனுக்கு, திருமணம் முடிக்கிற ஆணுக்கு இருக்கிற ரெண்டே ரெண்டு செலவு செலவைத்தான் இஸ்லாம் காட்டுகிறது. ஆனால் இந்த திருமணத்தில் என்ன நடக்கிறது? இன்விடேஷன் என்கிற அந்த அழைப்பிதழ் அடிப்பதில் இருந்து ஒருவருடைய திருமணத்தில் இன்விடேஷன் அழைப்பிதழை, அவருடைய அழைப்பிதழுக்காக செலவழிக்கிற அந்த ஒரு இன்விடேஷனில் பத்து திருமணங்களை இந்த சமுதாயத்தில் நடத்தி விடலாம் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதே மாதிரி மெஹந்தி என்கிற ஒரு வைபவம் வைப்பார்கள். அதற்கு ஒரு பெரிய அள்ளி கொட்டி செலவை செய்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். அதற்கு பின்னால் ஹோம் கமிங் என்று ஒன்று வைப்பார்கள். அதற்கு ஒரு அள்ளி கொட்டி பெரிய பொருளாதாரத்தை செலவழிக்கிற நிலைமை பார்க்கிறோம். அதற்கடுத்து வலிமா என்று அதற்கு ஒரு பெரிய அளவு செலவை செலவழிக்கிறதை பார்க்கிறோம். இதையெல்லாம் இல்லை, மார்க்கத்திற்கு முரணானது. வலிமா என்கிற ஒன்று மட்டும்தான் அந்த திருமணத்தில் இருக்கிறது என்று இஸ்லாம் வழிகாட்டி இருக்க, எங்கெல்லாம் பொத்தி பொத்தி செலவழிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டும், இது போன்ற வீண் விரயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லி இருக்க, அதற்கெல்லாம் கையை விரித்து நான் என்னுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கிறது, இந்த ஊரில் நான் எப்படி அதை செய்து காட்ட வேண்டும் என்று அந்த திமிரில் செய்துவிட்டு எங்கேயெல்லாம் கையை விரிக்க வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறதோ அங்கேயெல்லாம் பொத்திக் கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி சிலரை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த நிலையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.